இந்த ஆடியோ ரிலீஸுக்கு வந்திருக்கும் எழுச்சி தமிழர் திரு திருமாவளவன் அவர்களே, திரு ராஜேஷ் அவர்களே மற்றும் இயக்குனர் தங்கமணி அவர்களே, பாடலாசிரியர் அவர்களே, இங்கு அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் என் வணக்கம். இந்த திரைப்படத்தை பற்றி சொல்லணும்னா இப்போ பார்த்தா பிரமிப்பாக இருக்குது. பாடல்கள் அவ்வளோ இனிமையாக இருக்குது. அதாவது எடுக்கும்போது எனக்கு நமக்கு தெரியல, படமும் நம்ம தமிழ் கலாச்சாரத்தை அதை சொல்கிற மாதிரி இருக்குது. இப்போ வர படங்கள்லாம் நீங்களே பார்க்குறீங்க. ஏன்னா பாடல்கள்லாம் அதோட கருத்தே இல்லை. இப்போ ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் பாடல் கூட அந்த இனிமை இருக்குது அந்த லிரிக்ஸ்க்கு. இப்போல்லாம் இன்ஸ்ட்ருமெண்டல் டாமினேஷன் தான் நிறையா இருக்குது. அது ஒன்றும் சொல்ல, இந்த காலத்து யங்ஸ்டர்ஸுக்கு பிடிக்குதுன்னு சொல்லி எடுக்கிறாங்க, அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் இதை ரொம்ப அருமையாக எடுத்திருக்காரு இயக்குனர். அவர் வந்து என்னை வந்து இந்த வந்து இந்த ரோல் பண்ண சொன்னார். நான் கொஞ்சம் யோசித்தேன், இது வேணுமா பண்ணணுமான்னு. இல்லைம்மா நீங்கள் பண்ணீங்கன்னா நல்லா வரும், நீங்கள் பண்ணணும். அதே மாதிரி மனோரமா ஆட்சி கூட பேசினாங்க, நீங்கள் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும், நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் நாங்கள். அதனால் அதை பண்ணியிருக்கேன். படத்தை நடித்த கதாநாயகன், கதாநாயகி மற்றும் வில்லன் எல்லாருமே ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்காங்க. எல்லாம் இந்த காலத்து யங்ஸ்டர்ஸ் ரொம்ப திறமையானவங்க. அவங்களெல்லாம் நீங்கள் ஆதரிக்கணும். இந்த படத்தை பெரும் வெற்றி ஆக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஏன்னா இப்போல்லாம் வேணால் படங்கள்லாம் வர்றதும் தெரியல, போகிறதும் தெரியல. அப்புறம் என்ன எல்லாம் அந்த இது இதெல்லாம் பார்க்க மொபைல்லே பார்த்துடுறாங்க. எங்கள் காலத்துலலாம் இருபத்தஞ்சி வாரம் இரநூறு நாள் ஓடின படங்கள்லாம் இருக்குது. இப்போ நம்ம ஹீரோ சார் ஒன்று சொன்னார், அவர் சொன்னது சரிதான். ஆனால் ஒன்று சொல்கிறேன், நான் நடிக்க வந்து உலகம் சுற்றுவான் வந்து செவன்ட்டி த்ரீல ரிலீஸ் ஆச்சு, எழுபத்தி மூணு, ஐம்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சொன்னார், என்னை வந்து இப்படி குதிக்க சொன்னாங்க, அப்படி குதிக்க சொன்னாங்க. இது ஒரு ஒரே ஒரு சின்ன ஒரு இது சொல்கிறேன். காஷ்மீரில் ஷூட்டிங், திரு என் டி ராமாராவ் அவர்கள் தான் கதாநாயகர். அதாவது அந்த ப அந்த ஐஸில் ஸ்கேட்டிங் பண்ணணும், ஐஸில் சறுக்கிக்கிட்டு வரணும். எனக்கு இவ்வளோண்டு ஷார்ட் ட்ரெஸ் கொடுத்துட்டாங்க. அவர் ஃபுல்லாக பேண்ட்டு ஷர்ட்டு போட்டு வந்துட்டாரு. என்ன பண்ண முடியும்? சறுக்கிட்டு வந்து எனக்கு அப்படியே நடுங்கிடுச்சு. போனேன்னு கொடுத்துருக்கான். சொல்கிறேன், இதெல்லாம் சகஜம்தான் இண்டஸ்ட்ரியில். இல்லை சும்மா ஒரு தமாஷ் சொன்னேன், தப்பாக என்ன சொல்லல, நீங்கள் சொன்னதுக்காக சொல்கிறேன். இதெல்லாம் வந்து எனிவே அந்த படம் அந்த காலத்து படங்கள் வந்து நான் நடிச்சிருக்கேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தான் என்னை அறிமுகப்படுத்தினார். பின்னர் நடிகர் திலகம் சிவாஜி அவர்களுடனும் திரு கமல்ஹாசனுடன் ரஜினி அவர்களுடன் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இரநூத்தி ஐம்பது படங்களுக்கு மேலே நடிச்சிருக்கேன். அதுக்கப்புறமா ரெண்டாவது திரைப்பயணம் தொடங்கிச்சு. நான் கொஞ்ச நாள் சிங்கப்பூரில் இருந்தேன். அப்புறம் மறுபடியும் வந்து ராஜ்கிரண் ஃபோர்ஸ் பண்ணார், மறுபடியும் நடிக்க வச்சாங்க. அப்புறம் ராதிகா சொல்லிட்டு நீங்கள் சீரியல் படமே வேண்டாம் ராதிகா, சீரியல் சீரியல் ஒரு லாங் ஜேர்னி. இதை கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்னைக்கு வரைக்கும் பாராட்டிட்டு இருக்கீங்க. இங்கே இருக்கிற அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். இந்த படம் மிகப்பெரிய வெற்றியட என்னுடைய மனமார வாழ்த்துக்கள். இதுக்கு நீங்கள் ஊக்குவிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
இயக்குனர் நன்றி. படத்தின் இயக்குனர் திரு தங்கமணி சார் அவர்கள் பேசுவார்.
எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த பேராண்டி படம் எப்படி உருவாச்சு அப்படின்னா, இந்த கதையை போய் மனோரமாட்ட தான் சொன்னேன். மனோரமா பார்த்துட்டு பண்ணலாம் அப்படின்னாங்க. அப்புறம் அது அப்படியே இருக்கும்போது மனோரமா உடல்நிலை சரியில்லைங்கிறதுனால பண்ண முடியல. அதுக்கப்புறம் இந்த கேரக்டருக்கு யாரை பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு வரும்போது பார்த்தா நம்ம லதா மேடம் வந்து அந்த கேரக்டர் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சூஸ் பண்ணிவிட்டு அவங்ககிட்ட போய் இந்த கதையை சொன்னேன். அப்போ அவங்க கதையை தான் கேட்டு, இதை நான் பண்ணணுமா, இவ்வளவு அந்த மனோரமா கேரக்டர் மாதிரி என்னால் பண்ண முடியாது, இது ஏன் ஸ்டைலில் பண்ணுறதுன்னா பண்ணுறேன் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், சரி ஓகே உங்கள் ஸ்டைல்லையே பண்ணுங்க அப்படின்னு. அப்புறம் அப்போவே போட்டோ ஷூட்டு அங்கே அவங்க வீட்லேயே போட்டோ ஷூட் எடுத்து ஸ்டில்ஸு பார்த்தோம். ஸ்டில்ஸ் ஒர்க் அவுட் ஓகேவா இருந்தது. உடனே சொன்னேன், மேடம் இந்த கேரக்டருக்கு நீங்கள் ஆப்டாக இருப்பீங்க, நீங்களே பண்ணுங்க அப்படின்னு. ஓகே ரைட் பண்ணுவோம் அப்படின்னாங்க. அப்புறம் தான் போய் நேராக ஸ்பாட்டுக்கு போனோம். கோபிச்செட்டிப்பாளையம் போனோம். நீட்டாக எடுத்தோம். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு வில்லேஜ் சம்மந்தப்பட்ட கதைன்னு வச்சுக்கோங்களேன். ஃபேமிலியோடு உட்காந்து படம் பார்க்குற மாதிரிங்க. ஒரு பேரனுக்கும் பாசனுக்கும் பாட்டிக்கும் உண்டான பாசங்கள் என்ன அப்படிங்கிறத வச்சு இந்த கதையை உருவாக்கியிருக்கோம். ஸோ அப்போ அந்த பேரனுக்கு வந்து ஒரு பெரிய இடத்துல லவ் வந்துடுது. அந்த லவ் எகென்ஸ்ட் வருது. அந்த எகென்ஸை வந்து எப்படி சமாளிக்குது பாட்டி, பாட்டியினுடைய திறமையால் தான் சமாளித்து அந்த பேரனுக்கு வந்து அந்த அவனுக்கு வந்து ஆளாக்கி உருவாக்கி அந்த கதையில் அந்த பொண்ணை வந்து அவனுக்கு கட்டி வைக்குதா இல்லையா அப்படிங்கிறது தான் கிளைமேக்ஸுங்க. அப்போ இதில் வந்து ஜனரஞ்சகமாக இருக்கிற போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சாங்கு அஞ்சு சாங்கு, அந்த அஞ்சு சாங்குக்கு உண்டான லொக்கேஷன் லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னாக்கா யாருமே போகாத இடங்களில் போய் எடுத்தோம். கோபிச்செட்டிப்பாளையத்துலேங்க கோபி, ஊட்டி, பொள்ளாச்சி இந்த மூணு இடத்துல யாரும் போயிருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மைண்டில் வச்சுக்கிட்டு அந்த மாதிரி இடங்களை தேடி போய் ஒவ்வொரு நாளும் அதுக்காக ரிஸ்க் எடுத்து அந்த எலெக்ட் இடத்த ஷூட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ஷூட் பண்ணோம். இப்போ நீங்கள் படம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் ஒவ்வொரு சீனும் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும். ஸோ அது படம் பார்க்குற போது தான் தெரியும். இப்போ நீங்கள் சாங்க சாங்கு பார்க்குற போதே தெரிஞ்சிருக்கும் இது எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஒவ்வொரு இடங்களுமே பார்த்து பார்த்து எடுக்கப்பட்ட படம் தான் இந்த பேராண்டிங்க. இந்த பேராண்டி படம் வெளியில் வந்ததுன்னா கண்டிப்பாக ஃபேமிலியோடு உட்காந்து படம் பார்க்கக்கூடிய படம் தான் இந்த பேராண்டி.
பே- பேராண்டிங்கிறது வந்து பேசப்படும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. கட்டாயமே இது நடக்கும். அந்த பெருமாளுடைய ஆசையால் இது நடந்தே தீரும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுட்டு இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கத்தை கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.